வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ரெண்டு வகையான ஈஸியான ரெசிபி பண்ண போகிறோங்க. ஒன்று வந்து கட்லெட் மாதிரி பண்ண போகிறோம், இன்னொன்று வந்து சிப்ஸ் மாதிரி பண்ண போகிறோம். ரெண்டு வகையும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு வந்து நான் சக்கரவள்ளி கிழங்க வேக போட்டு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்துங்க வெங்காயம், சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன், கரம் மசாலா தூள், கடல மாவு தூள், கான் மாவு தூள், தனி மிளகாய் பொடி, உப்பு சிறிதளவுங்க, பெருங்காயம் கொஞ்சோண்டு. உருளைக்கிழங்க நல்லா வெந்திருக்கும். சக்கரவள்ளி கிழங்க இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கிறேனுங்க. நல்லா வேக வச்சுட்டேன். இந்த மாதிரி நல்லா மசி மைய மசிச்சுக்கிறேனுங்க. நல்லா தூளாக மசிச்சுக்கிறேனுங்க. நல்லா வெந்தால் நல்லா குலைவாக வேகணும். வெந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு வந்து மொதல் கொஞ்சோண்டு வெங்காயங்க, தனி மிளகாத்தாய் கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், மசாலாத்தூள் கொஞ்சம், கடல மாவு கொஞ்சம், மாவுங்க சோள மாவு, கான் மாவு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டி அரிசி மாவு இந்த மாதிரி போட்டுக்கிறலாங்க. உப்பு தேவைக்கேற்பங்க. நல்லா கலவை எல்லாமே ஒன்றா சேரணுங்க. நல்லா சப்பாத்தி மாவு பெ பதத்துக்கு இதை நல்லா பிசையணும். அப்போ தான் மசாலா எல்லா கிழங்குலையும் ஒட்டும். ஏன்னா இது வந்து இனிப்பு உள்ளது. அதனால் இந்த ஒரு டேஸ்ட்டு மாறணும்னா இந்த இதை நல்லா மசாலா போட்டு நல்லா இதை நல்லா இது பண்ணணும். இந்த மாதிரி ஒரு உருண்டை உருட்டி வச்சுக்கிறேனுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பாருங்களேன், தொட்டா எப்படி இது பண்ணுதுன்ட்டு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக உருட்டி இந்த இப்படி கட்லெட் மணி இந்த அளவுங்க நம்மளுக்கு தேவைங்கிற சைஸு போட்டுக்கலாம். இந்த இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிறணுங்க. இந்த மாதிரி நல்லா வடை மாதிரி சாஃப்டாக தட்டி வச்சுக்கிறணும். கடாயில் இப்படி ஊற்றணுங்க. எண்ணெய் காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிருக்கேங்க, கொஞ்சோண்டு ஆயில் போட்டிருக்கேங்க. அது காஞ்சோன்னே ஒவ்வொரு பீஸாக இப்படி எடுத்து போடணுங்க. சிம் வெந்திருக்குங்க. அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். இந்த மாதிரி பெரட்டி விடணுங்க. மெதுவாக அந்த இதை வச்சு பெரட்டி விடணுங்க. பெரட்டி விட்டு திரும்பி ஒரு பக்கம் வேக விடணும் இருக்குங்க. அப்படியே எடுத்து இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன், அதில் போட்டுறேன். என்ன ஃபேனில் போட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி வருங்க, நல்லா கிறிஸ்பியாக வரும். குழந்தைகளுக்கு உருளைக்கிழங்குன்னு சொல்லி கொடுங்க, சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லி கொடுக்காதீங்க. நல்ல சத்துக்கள் நிறையா இருக்குது, விட்டமின் சி பி இருக்குங்க. எல்லாம் மா எல்லா நோய்க்கும் நல்லதுங்க, பயப்படாமல் நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து வந்து சக்கரவள்ளி கிழங்க நீட்டமாக வெட்டி வச்சுருக்கீங்க. லேசாக சுடுதண்ணியை போட்டு ஒரு வேக்காடு மட்டும் வேக வச்சுருக்கேன். வேக வைக்காமையே ஒருத்தவங்க போடுவாங்க, நான் வேக வச்சு போட்டிருக்கேன். ஒரு வேக்காடு மட்டும், ரொம்ப வேக வைக்கக்கூடாது, லேசாக வேக வைக்கணும். இதுக்கு வந்துங்க கான் மாவு கொஞ்சோண்டு, கடலை மாவு, கடல மாவு கொஞ்சம், கலத்தை கொஞ்சம், இப்படி கொஞ்சங்க, கொஞ்சோண்டு மிளகுத்தூள். நான் உப்பு போட்டு ஏற்கனவே வேக வச்சுட்டேங்க. தேவைன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கரலாம். கொஞ்சோண்டு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறணும். லே இந்த இந்த மாதிரி பெசரி பெசரிக்கிறணும். பாருங்க, சிப்ஸு பொரிக்க நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன்.
பாருங்க, இந்த மாதிரி வறுத்துக்கிறணும். நல்லாயிருக்கும், மெதுவாக இருக்கும் சாப்பிட.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.